19ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தொடங்கிய சீர்திருத்த இயக்கங்கள்: பிரார்த்தனை சமாஜம், பிரம்ம சமாஜம், அலிகார் இயக்கம். 19ஆம் நூற்றாண்டு காலகட்டங்களில் தொடங்கிய சமய புத்தெழுச்சி இயக்கங்கள்: ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன், தியோபந்த் இயக்கம். ராஜாராம் மோகன் ராயின் காலம் 1772 டு 1833. ராஜாராம் மோகன் ராய் பிறந்த ஊர் வங்காளம். ராஜாராம் மோகன் ராயின் தாய்மொழி வங்காள மொழி. ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு போன்ற கருத்துகளின் தாக்கத்தை பெற்றிருந்தவர் ராஜா ராம்மோகன் ராய். உடன்கட்டை ஏறுதல், சதி, குழந்தை திருமணம், பலதார மணம் போன்றவற்றுக்கு எதிராக சட்டம் இயற்ற ஆங்கில அரசுக்கு வலியுறுத்தல் செய்தவர் ராஜா ராம்மோகன் ராய். விதவை பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள உரிமை உடையவர்கள் என்னும் கருத்தை முன்வைத்தவர் ராஜா ராம்மோகன் ராய். பலதார மணத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என கூறியவர் ராஜா ராம்மோகன் ராய். இடுகாடுகளுக்கு சென்று விதவைகளின் உறவினர்களிடம் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை கைவிடும்படி வேண்டியவர் ராஜா ராம்மோகன் ராய். சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1829. சதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் வழக்கத்தை ஒழிக்க முக்கிய பங்காற்றியவர் ராஜா ராம்மோகன் ராய். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஆங்கில கல்வியும் மேலை நாட்டு அறிவியலும் அறிமுகம் செய்யப்படுவதை முழுமையாக ஆதரித்தவர் ராஜா ராம்மோகன் ராய். ராஜா ராம்மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு 1828. ராஜா ராம்மோகன் ராய் சரளமாக பேசிய மொழிகள் ஆங்கிலம், லத்தீன், பிரெஞ்சு, ஹீப்ரு, ஹிந்தி, வங்காளம், கிரேக்கம், சமஸ்கிருதம். ராஜா ராம்மோகன் ராய் கல்கத்தாவில் கோவில் கட்டிய ஆண்டு 20/8/1828. உருவ வழிபாட்டை தவிர்த்ததோடு பொருளற்ற சமய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்த அமைப்பு பிரம்ம சமாஜம். ரவீந்திரநாத் தாகூரின் தந்தை தேவேந்திரநாத் தாகூர். ராஜாராம் மோகன் ராய் 1833இல் இயற்கை எய்திய பின்னர் பிரம்ம சமாஜத்திற்கு தலைமையேற்றவர் தேவேந்திரநாத் தாகூர். தேவேந்திரநாத் தாகூரின் காலம் 1817 முதல் 1905. கேசவ் சந்திர சென்னின் காலம் 1838 டு 1884. கேசவ் சந்திரசென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு 1857. கிறித்தவ மதத்தால் பெருமளவில் கவரப்பட்டு கிறித்தவ மதத்தின் சாரத்தை நம்பியவர் கேசவ சந்திரசென். பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்ட ஆண்டு 1886. ஆதி பிரம்ம சமாஜத்தை தொடங்கியவர் தேவேந்திரநாத் தாகூர். குழந்தை திருமணத்தை எதிர்த்தோர் இந்தியாவின் பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி நிறுவிய அமைப்பு சாதாரண சமாஜ்.
சீர்திருத்தவாதியான ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் பிறந்த ஊர் வங்காளம். ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகருடைய காலம் 1820 1891. விதவைகள் எரிப்பதும் விதவை மறுமணத்தை தடை செய்வதும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கு மறை நூல்களிலிருந்தே சான்றுகளை முன்வைத்தவர் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்பட்டவர் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். இந்து சமூகத்தில் குழந்தை பருவத்திலேயே விதவைகளான சிறுமிகளின் வாழ்வை மேம்படுத்துவதற்காக தனது முழு வாழ்வையும் அர்ப்பணித்தவர் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். விதவை மறுமண சட்டம் யாருடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது என்றால் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகருடைய காலத்தில் கொண்டு வரப்பட்டது. விதவைகள் மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1856. முதல் முறையாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1860. யாருடைய முதல் திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டது யாருடைய காலம்? ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் காலம். 1860இல் திருமணத்திற்கான வயது 10 என்றும் 1891இல் அது 12ஆகவும் 1925இல் 13ஆகவும் உயர்த்தப்பட்டது. திருமண வயது ஒப்புதல் கமிட்டி தொடங்கப்பட்ட ஆண்டு 1929. பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு 1867. பிரார்த்தனை சமாஜம் தொடங்கப்பட்டது பம்பாயில். பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் ஆத்மராம் பாண்டுரங். ஆத்மராம் பாண்டுரங்கின் காலம் 1825 முதல் 1898. பிரார்த்தனை சமாஜத்தின் மேன்மைமிக்க உறுப்பினர்கள் நீதிபதி மகாதேவ் RC Bhandarkar. Mahadev Govind ரானடேவின் காலம் 1842 1901. மகாதேவ் கோவிந்த் ரானடே விதவை மறுமண சங்கத்தை நிறுவிய ஆண்டு 1861. மகாதேவ் கோவிந்த ரானடே புனே சர்வஜனிக் சபையை நிறுவிய ஆண்டு 1870. தக்கான கல்விக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1884. தக்கான கல்விக் கழகத்தை தொடங்கியவர் மகாதேவ் கோவிந்த ரானடே. குலாம்கிரி என்ற நூலை எழுதியவர், அதாவது அடிமைத்தனம் என்ற நூலை எழுதியவர் ஜோதிபா பூலே. ஒடுக்கப்பட்ட மக்கள் மற்றும் பெண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றியவர் ஜோதிபா பூலே. பஞ்சாபில் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமையேற்ற அமைப்பு பஞ்சாபில் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமையேற்ற அமைப்பு ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1875. ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதி அவருடைய காலம் 1824 முதல் 1883. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதி முன்வைத்த நேர்மறையான கொள்கைகள்: கட்டுப்பாடான ஒரு கடவுள்
Wow, sir, very good work.
வழிபாடு, உருவ வழிபாட்டை நிராகரித்தல், பிராமணர் மேதாதிக்கம்
Recording.
செலுத்தும் சடங்குகளை எதிர்த்தல், இந்து மதத்திலிருந்து மூட நம்பிக்கைகளை குறிப்பாக புராண இலக்கியங்களை மறுத்த அமைப்பு ஆரிய சமாஜம். வேதங்களுக்கு திரும்புவோம், வேதங்களுக்கு திரும்புவோம் ஆரிய சமாஜத்தின் முழக்கம். பேக் டு வேதா என்று கூறியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. வேதங்களுக்கு திரும்பிச் செல் சுவாமி தயானந்த சரஸ்வதி. எதிர்மத மாற்றம், மதமாற்றம் எதிர்த்த அமைப்பு ஆரிய சமாஜம். இஸ்லாமுக்கும் கிறித்தவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற சுத்தி என்னும் சுத்திகரிப்பு சடங்கை ஏற்படுத்திய இயக்கம் ஆரிய சமாஜம். பல தயானந்தா ஆங்கிலோ வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நிறுவிய அமைப்பு. பல தயானந்த ஆங்கிலோ வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நிறுவிய அமைப்பு ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் தூய்மை கோட்பாடு குறித்த கருத்து முரண்பட்டதால் இரண்டாக பிரிந்த ஆண்டு 1893. தயானந்த சரஸ்வதிக்கு பின்னர் ஆரிய சமாஜத்துக்கு தலைமையேற்றவர் சுவாமி ஸ்ரத்தானந்தா. சுவாமி ஸ்ரத்தானந்தா கல்கத்தாவுக்கு அருகே இருந்த தட்சிணேஸ்வரம் என்னும் ஊரைச் சேர்ந்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர்
8:15.
எந்த தெய்வத்தின் தீவிர பக்தர்? 8:15. காளி. ஜீவன் என்பதே சிவன் எனவும் வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே என கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவை என்று கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண மிஷன் நிறுவியவர் சுவாமி விவேகானந்தர். நரேந்திரநாத் தத் என்பது யாருடைய இயற்பெயர்? சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் முதன்மை சீடர் சுவாமி விவேகானந்தர். இந்து சமூகத்திற்கு புத்துயிர் அளிக்க இந்திய இளைஞர்களுக்கு அறைகோல் விடுத்தவர் சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் எந்த ஆண்டு உலக சமய மாநாட்டில் பங்கேற்றினார்? 1893. 1893ஆம் ஆண்டு உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம் சிகாகோ. பிரம்மஞான சபையை நிறுவியவர் Madam H.P. Blavatsky, Colonel H.S. Olcott. H.P. Blavatsky, H.S. Olcott. பிரம்மஞான சபை நிறுவப்பட்ட ஆண்டு 17/11/1875. பிரம்மஞான சபை நிறுவப்பட்டது அமெரிக்காவில். பிரம்மஞான சபையின் தலைமையிடம் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டது 1882. இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்காற்றிய அமைப்பு பிரம்மஞான சபை. கர்னல் ஆல்காட்டின் மறைவுக்கு பின்னர் பிரம்மஞான சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அன்னி பெசன்ட். அயர்லாந்திற்கு வழங்கப்பட்டதை போல் இந்தியாவிற்கு தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் பிரம்மஞான சபையின் கருத்துக்களை நியூ இந்தியா, காமன்வீல் செய்தித்தாள்கள் மூலம் பரப்பினார். ஜோதிபா பூலே பிறந்த ஊர் மகாராஷ்டிரா. பிரம்மஞான எதிர்ப்பு இயக்கத்தின் தொடக்க கால தலைவர் என்று அறியப்படுபவர் ஜோதிபா பூலே. 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை தொடங்கியவர் ஜோதிபா பூலே. 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி தொடங்கப்பட்ட இடம் பூனே. சத்திய சோதக் சமாஜ், உண்மையை நாடுவோர் சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் ஜோதிபா பூலே. பிராமணர் அல்லாத மக்கள் சுய மரியாதையோடும் குறிக்கோளோடும் வாழத் தூண்டுவதற்காக தொடங்கப்பட்ட அமைப்பு சத்திய சோதக் சமாஜ். ஜோதிபா பூலே பற்றிய கூற்றுக்கள்: குழந்தை திருமணத்தை எதிர்த்தார். மறுமணம் மறுக்கப்பட்ட உயர் சாதி இந்துக்களின் மறுமணத்தை ஆதரித்தார். ஆங்கிலோ ஆட்சியையும் சமய பரப்பாளர்களின் செயல்பாடுகளையும் ஆதரித்தார். ஜோதிபா பூலே மனைவியின் பெயர் சாவித்ரிபாய். நாராயணகுரு எந்த மாநில? நாராயணகுரு கேரள மாநிலத்தைச் சார்ந்தவர். ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் நாராயணகுரு. அருவிபுரம் எனும் ஊரில் பெரிய கோயிலை கட்டியவர் நாராயணகுரு. தர்ம பரிபாலன யோக இயக்கத்தை முன்னெடுத்துச் சென்றவர் குமாரன் ஆசான் டாக்டர் பால்பு. ஐயன்காளி நிறுவன ஐயன்காளி திருவனந்தபுரத்திலுள்ள வெங்கனூரில் பிறந்த ஆண்டு 1863. சாது ஜன பரிபாலன சங்கம், ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் எனும் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு 1907. ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் ஐயன்காளி. கீழ் சாதியாக கருதி ஒடுக்கப்பட்ட புலையர் சமூக மக்களின் கல்விக்காக நிதி திரட்டிய அமைப்பு சாது ஜன பரிபாலன சங்கம். சர் சையது அகமது கான் பிறந்த இடம் டெல்லி. மேலை நாட்டு அறிவியலையும் அரசு பணிகளையும் ஏற்றுக்கொள்ளும்படி இஸ்லாமியர்களை வலியுறுத்தியவர் சர் சையது அகமது கான். சர் சையது அகமது கான் ஆங்கில நூல்களை, குறிப்பாக அறிவியல் நூல்களை மொழியாக்கம் செய்தார். அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு 1875. அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி நிறுவியவர் சர் சையத் அகமது கான். அலிகர் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி நிறுவப்பட்ட இடம் அலிகார் நகர். அலிகார் இயக்கத்தை நிறுவியவர் சர் சையத் அகமது கான். அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்ட ஆண்டு 1920. மீட்பு இயக்கம் தியோபந்த். முகமது குவாசிம் நானோதவி என்பவரின் காலம் 1832 டு 1880. ரஷீத் அகமது கங்கோதரி என்பவர் உலோமாக்களில் முகமது குவாசிம் நானோதவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி ஆகியோரின் தலைமையில் உத்தரப்பிரதேசத்தில் சகரன்பூரில் ஒரு பள்ளி நிறுவப்பட்ட ஆண்டு 1866. 1885ஆம் ஆண்டு அகில இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்டதை வரவேற்ற பள்ளி தியோபந்த் பள்ளி. தியோபந்தின் இயக்கத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் மௌலானா முகமது உல் ஹசன். ஜமைத் உல் உலேமா இறையியலாளர்களின் அவை என்ற அமைப்பின் தலைவர் மௌலானா முகமது உல் ஹசன். ஈரானிலிருந்து 11ஆம் நூற்றாண்டில் குடிபெயர்ந்த ஜொராஸ்ட்ரியர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்? பார்சிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். 19ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் பார்சிகளின் சீர்திருத்த இயக்கம் தொடங்கப்பட்ட இடம் மும்பை. ரஹ்னுமாய் மஜ்ஜித யாஸ்னன் சபா பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் என்னும் அமைப்பு 1851இல் ஏற்படுத்தப்பட்டது. ரஹ்னுமாய் மஜ்ஜித யாஸ்னன் சபா பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் பர்துன்ஜி நவ்ரோஜி. ராஸ்ட் கோப்தார் உண்மை விளம்பி என்பது எந்த அமைப்பின் தாரக மந்திரம்? ரஹ்னுமாய் மஜ்ஜித யாஸ்னன் சபா. பம்பாய் பார்சி சமூகத்தை சேர்ந்த பெர்ரம்ஜி மல்பாரி என்பவர் குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டுமென இயக்கம் நடத்தினார். சீக்கிய சீர்திருத்த இயக்கத்தில் சீர்திருத்த இயக்கம் பிரம்மஞான சபை, ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன். சீக்கிய சீர்திருத்த இயக்கமான நிரங்கரி இயக்கத்தை நிறுவியவர். சீக்கிய சீர்திருத்த இயக்கம் எதுனா நிரங்கரி இயக்கம். சீக்கிய சீர்திருத்த இயக்கமான நிரங்கரி இயக்கத்தை நிறுவியவர் Baba Dayal Das.
Sir, water can.
Mohammed Nirankari உருவமற்ற இறைவனை வழிபட வேண்டும் என வலியுறுத்தியவர் பாபா தயால் தாஸ். நாம்தாரி இயக்கத்தை தொடங்கியவர் பாபா ராம்சிங். நாம்தாரி இயக்கம் பற்றிய கருத்துக்கள்.
வரதட்சணை முறையை தடை செய்தது. குழந்தை திருமணத்தை தடை செய்தது. சீக்கியர்களின் அடையாளங்களை அணிய வற்புறுத்தியது. சிங் சபா எனும் அமைப்பு நிறுவப்பட்ட இடம் அமிர்தசரஸ். ஆங்கிலேயரின் ஆதரவுடன் சீக்கியர்களுக்கென கால்சா கல்லூரி உருவாக்கப்பட்ட இடம் அமிர்தசரஸ். அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு சிங் சபா. வள்ளலார் பிறந்த ஊர் மருதூர். வள்ளலார் என்று அழைக்கப்படுபவர் ராமலிங்க அடிகள். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் எனும் கருத்தினை கூறியவர் ராமலிங்க அடிகள். சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு 1856. சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் ராமலிங்க அடிகள். ஜீவ காருண்யத்தை வலியுறுத்தியவர் ராமலிங்க அடிகள். தென்னிந்தியாவில் கொடிய பஞ்சம் ஏற்பட்ட ஆண்டு 1866. அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை வடலூரில் ராமலிங்க அடிகள் நிறுவிய ஆண்டு 1867. ராமலிங்க அடிகள் இயற்றிய பாடல்கள் ஜீவகாருண்யம் என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளது. ராமலிங்க அடிகளின் தீவிரமான சிந்தனைகள் பழமைவாத சைவர்களை புண்படுத்தியதால் அவர்கள் ராமலிங்க அடிகளின் பாடல்களை மருட்பா என்று அழைத்தார்கள். வைகுண்ட சுவாமிகள் கன்னியாகுமரிக்கு அருகில் இன்று சாமித்தோப்பு என்றழைக்கப்படும் சாஸ்தா கோவில் வினை கிராமத்தில் பிறந்தார். வைகுண்ட சுவாமிகளின் காலம் 1809 to 1851. Vaikunta சுவாமி இயற்பெயர் முடிசூடும் பெருமாள். உயர் சாதி இந்துக்களை எதிர்ப்பால் வைகுண்ட சுவாமிகள் பெயரை அவரது பெற்றோர் முத்துக்குட்டி என மாற்றினர். ஆங்கில ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் திருவிதாங்கூர் அரசின் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்தவர் வைகுண்ட சுவாமிகள். சாதி வேற்றுமைகள் ஒழிப்பதற்காகவும் சமூக ஒருங்கிணைப்புக்காகவும் சாமித்தோப்பில் வைகுண்ட சுவாமிகள் தியானத்தை துவங்கிய ஆண்டு 1833. உருவ வழிபாட்டையும் விலங்குகளை வணங்குவதையும் எதிர்த்தவர் வைகுண்ட சுவாமிகள். விலங்குகளை பலியிடுவதற்கு எதிராக இயக்கத்தை நடத்தியவர் வைகுண்ட சுவாமிகள். பல்வேறு சாதிகளைச் சேர்ந்த மக்களை ஒருங்கிணைப்பதற்காக சமத்துவ சமாஜம் எனும் அமைப்பை நிறுவியவர் வைகுண்ட சுவாமிகள். அனைத்து சாதி மக்களும் சேர்ந்துண்ணும் சமபந்தி விருந்துகளை நடத்தியவர் வைகுண்ட சுவாமிகள். மக்கள் யாரை மரியாதையுடன் ஐயா, தந்தை என அழைத்தனர்? அவருடைய சமய வழிபாட்டு முறை ஐயாவழி என்று பின்பற்றப்பட்டது என்றால் அது வைகுண்ட சுவாமிகளுடையது. வைகுண்ட சுவாமிகளின் கருத்துக்கள் அடங்கிய நூல் அகிலத்திரட்டு. அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் தீவிர தமிழறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயல்பாட்டாளர். அயோத்திதாச பண்டிதர் பிறந்த இடம் சென்னை. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்காக அத்வைதானந்த சபா எனும் அமைப்பை நிறுவினார் பண்டித அயோத்திதாசர்.
திராவிடர் கழகம் எனும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாசர், ஜான் திரவியம். திராவிடர் கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1882. திராவிட பாண்டியன் இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு 1885. திராவிட பாண்டியன் இதழை தொடங்கியவர் அயோத்திதாசர். திராவிட மகாஜன சபை 1885இல் தொடங்கப்பட்டது. திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் அயோத்திதாசர். திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் நீலகிரி. ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு 1907. ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகை தொடங்கியவர் அயோத்திதாசர். 1898இல் இலங்கை சென்ற அயோத்திதாசர் பௌத்த மதத்தை தழுவினார். அயோத்திதாசர் சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை சென்னையில் நிறுவிய ஆண்டு 1898. பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்களே உண்மையான பௌத்தர்கள் என வாதிட்டார் அயோத்திதாசர். ஒடுக்கப்பட்டவர்களை சாதி பேதமற்ற திராவிடர் என அழைத்தார் அயோத்திதாசர். சப்ஜுகேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கான பொருள் அடிமைப்படுத்துதல். ஸ்கிரிப்சர்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கான பொருள் திருமறை நூல்கள். அலெக்டு சொல்லப்படும். எக்ஸ்டேட்டிக் பரவசமான. வாலுமினஸ் அதிக பரிமாணமுள்ள. ரைட்டரேட்டட் வலியுறுத்தல்.
Complete sir.
உடன்கட்டை ஏறும் பழக்கம் 1829இல் ஒழிக்கப்பட்டது. தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்டது ஆரிய சமாஜம். ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் விதவை மறுமண சட்டம் 1956இல் தடை செய்தார். ராஸ்கோப்தார் என்ற இயக்கம் யாருடைய முழக்கம்? பார்சி இயக்கம். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் பாபா ராம்சிங். சுவாமி சுரதானந்தா என்பவர் யார் என்றால் ஆரிய சமாஜத்தின் பிளவை ஏற்படுத்தியவர். விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் எம்ஜி ரானடே. சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் தயானந்த சரஸ்வதி. வள்ளலார் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். பூனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் எம்ஜி ரானடே. சத்தியசோதக் சமாஜத்தை தொடங்கியவர் ஜோதிபா பூலே. குலாம்கிரி நூலை எழுதியவர் ஜோதிபா பூலே. சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூல் சுவாமி தயானந்த சரஸ்வதி நேர்மறை கொள்கைகளை பட்டியலிடுகிறது. ராமகிருஷ்ண மிஷன் விவேகானந்தரால் நிறுவப்பட்டது. சிங் சபா அகல் இயக்கத்தின் முன்னோடியாகும். நாராயணகுரு, ஐயன்காளி கேரளாவின் சாதி கட்டுமானத்தின் வியத்தகு மாற்றங்களை கொண்டு வந்தவர்கள். ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவங்கியவர் அயோத்திதாசர்.